சதீஷ், இப்போ டயட்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு.
ம்.
அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னங்க?
ஃபர்ஸ்ட் உங்களோட தாட்ல நான் ஒன்று கேட்குறேன்க்கா. டயட்டுன்னா என்னோட பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக சாப்பிட்ற என்னோட டயட் நான் சொல்கிறேன். ஆனால் மற்ற டயட் எல்லாமே வந்து டயட்னா நிறைய பேர் நினச்சிட்டாங்கன்னா கம்மியாக சாப்பிட்றது இதுதான் டயட். ஆக்சுவலாக நான் எக்ஸ்பீரியன்ஸில் ஒன்று சொல்கிறேன். இந்த டயட்டுன்றதெல்லாம் தாண்டி அறுசுவைன்னு ஒன்று இருக்கு, சரியா? இந்த அறுசுவையை நம்ம உடம்புக்கு ப்ராப்பராக கொடுத்தோம்னா நம்மளோட மெயினான பார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். மெயினான பார்ட்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா உடம்புல என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒன்றும் பிரச்சனை வரப்போகுது. ஸோ அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா
சதீஷ், இப்போ டயட்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு.
ம்
அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னங்க?
ஃபர்ஸ்ட் உங்களோட தாட்ல நான் ஒன்று கேட்குறேன்க்கா. டயட்டுன்னா என்னோட பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக சாப்பிட்ற என்னோட டயட் நான் சொல்கிறேன். ஆனால் மற்ற டயட் எல்லாமே வந்து டயட்னா நிறைய பேர் நினச்சிட்டாங்கன்னா கம்மியாக சாப்பிட்றது இதுதான் டயட். ஆக்சுவலாக நான் எக்ஸ்பீரியன்ஸில் ஒன்று சொல்கிறேன். அவங்க எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சனும் பாருங்க, அவங்க டயட்டுன்றது யாருமே கம்மியாக சாப்பிட மாட்டாங்க, சரிங்களா? அவங்க நல்லா வேலை செய்வாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. டயட்டுன்றது எப்பயுமே நல்லா சாப்பிட்றதான். நல்லா சாப்பிட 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 தான் அவங்க பண்ற ஒர்க் அவுட்டுக்கு பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஹெல்த் நல்லா இருக்கும். அப்போதான் அவங்க வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதே பேட்டர்ன் தான் நான் இன்னைக்கு யூஸ் பண்றேன். அப்போ என்னோட பேட்டர்ன்ல நீங்க நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா ஆக்டிவா இருக்கீங்க, நல்லா weight loss பண்றீங்க. ஸோ இவ்வளவுதான். இதை வந்து எப்படி நம்ம பண்றோம்னு வந்து பாத்தீங்கன்னா, உடம்புல வந்து அழுக்கு இருக்கு, சரிங்களா? அந்த அழுக்கை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமா கொடுத்தாதான் அந்த நல்லது என்ன பண்ணும், அழுக்கே நீ வெளியே போன்னு போகும். அதை விட நம்ம கம்மியா கொடுத்தா அழுக்கு வெளியே போகுமான்னு கேட்டா போகாது. ஸோ இதுல மெயினா ஒரு ரோல் என்ன அப்படின்னா, இந்த டயட்டுன்றதெல்லாம் தாண்டி அறுசுவைன்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? இந்த அறுசுவையை நம்ம உடம்புக்கு ப்ராப்பரா கொடுத்தோம்னா நம்மளோட மெயினான பார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருக்கும். மெயினான பார்ட்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா உடம்புல என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒன்றும் பிரச்சனை வரப்போறது. ஸோ அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அறுசுவைன்றது நிறைய பேர் தெரியும். இனிப்பு, காரம், புளிப்பு, தோப்பு, ஓப்பு, கசப்பு, சுதான். அப்ப இதை ஒண்ணு ஒண்ணா சாப்பிடும்போது என்னென்ன கிடைக்கும்னா, இனிப்பு சாப்பிடும்போது உங்களோட மசில் இருக்கு இல்லையா, நம்ம சதை, உடம்புக்கு தேவையான சதை, இந்த சதை எல்லாமே நல்லா வந்து க்ளோ ஆகும், அதாவது க்ரோத் ஆகும், சரிங்களா? சதை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும், சரிங்களா? அந்த வளரும் இல்லையா, இதெல்லாம் வந்து கிடைக்கும். இது எந்த மாதிரி இனிப்புனா, நம்ம சாப்பிடக்கூடிய ஃப்ரூட்ஸு, ஹனி, தேன், நேச்சுரல் தனி தேன், கிழங்கு வகைகள், இனிப்பு கிழங்கு வகைகள், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம். அதுக்கப்புறம் விதை சம்மந்தப்பட்டது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரம். காரம் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, மசில் மட்டும் இருந்தால் நம்மளால வாழ முடிஞ்சிருமா? அந்த மசிலுக்குள்ள போனுன்னு ஒன்று வேணும். ஸோ அப்போ அந்த போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ போன் வந்து ஸ்ட்ராங்கெல்லாம் நம்ம கீழே விழுந்தோம்னா என்ன ஆகிடும்? எலும்புலாம் முடிஞ்சுச்சு. அப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதாக இருக்கு. அப்போ நம்ம இயற்கையாக காரம், இயற்கையாக காரம் நம்ம சாப்பிடும்போது நம்மளோட எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பில்ட் ஆகும்.
ஸோ இதுதான். அப்போ இந்த காரம் வந்து இதில் இருக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம அஞ்சரை பெட்டி இருக்கு இல்லையா, அஞ்சரை பெட்டி வீட்டில் நம்ம எடுத்து மசாலா செய்கிறோம் பாருங்க, எல்லா இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து அந்த மசாலால நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு நோயே வராது, நல்லா பிரிஸ்காக ஆக்டிவாக இருப்பீங்க. ஸோ இதுதான் விஷயம். அப்போ காரம் ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கசப்பு. சரிங்களா? இந்த கசப்பு வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நான் எலும்பு சொன்னேன் இல்லையா, எலும்புக்கு அடுத்தது நரம்பு முக்கியம். சரிங்களா? நம்ம உடம்புல நரம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இல்லாமல் நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஸோ அப்போ நம்ம கசப்பாகவும் கொடுக்கணும். அந்த இயற்கை கசப்புலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வேப்பிலை, பாவக்காய், இந்த மாதிரி கொஞ்சம் கசப்பான ஃபுட்டெல்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்கு. ஸோ அதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நரம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அது சீக்கிரமா வந்து பிரேக் ஆகாது. ஸோ இதுதான் விஷயம். ஃபோர்த் ஒன்று புளிப்பு. இந்த புளிப்பு வந்து எது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம உடம்புல குட் ஃபேட் இல்லை. சரிங்களா? குட் ஃபேட் இருந்துச்சுன்னா பேட் ஃபேட் வராது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டைஜஷன் ப்ராப்ளத்தை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகும். டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா குட் ஃபேட் வந்துடும். அப்போ தேவையில்லாதெல்லாம் வெளியே போயிட்டே இரு, அடிச்சு தள்ளுன்னு சொல்லிட்டு தள்ளிக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் விஷயம். அப்போ இதை சாப்பிடும்போது உங்களுக்கு புளிப்பு, இந்த புளிப்பு எதுனா நம்ம வீட்டில் புளி, அந்த மாங்காய், இந்த மாதிரி புளிப்பான உணவுகள்லாம் இயற்கையாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம குட் ஃபேட் வந்து உடம்புல மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி அந்த பேட் ஃபேட்லாம் வராத அளவுக்கு நம்ம உடம்பு வந்து நம்ம காத்து நிற்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது. இந்த அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்நீர். சரிங்களா? நம்ம உடம்புல, அதாவது நம்ம வாயில வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் இல்லை அப்படின்னா நம்ம எதையுமே சாப்பிட முடியாது, ட்ரை ஆயிடும். புரிஞ்சுதா உங்களுக்கு? நீங்க தண்ணி குடிச்சிட்டு அந்த உமிழ்நீர் இருந்தால் தான் நீங்க என்ன சாப்பிட்டாலும் அதிகமா சாப்பிட முடியும், அது மென்றும் சாப்பிட முடியும். அப்பதான் நம்ம உடம்புக்குள்ள நல்லா ஆரோக்கியமா போகும். ஸோ இதுதான் விஷயம். அப்ப நீங்க தண்ணி குடிச்சிட்டு உமிழ்நீர் இருக்கும்போது நீங்க சாப்பிட்றத உள்ள எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓர்ப்பு ஃபுட் எல்லாமே வந்து நம்மளுக்கு இதுவாகுது. ஸோ இந்த ஓர்ப்பு ஃபுட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லைக் வந்து சில ஃபுட்லலாம் இருக்கு, இந்த நெல்லிக்காய், அதாவது சில இதெல்லாம் கொஞ்சம் மிக்சிங் ஆகி இருக்கும், அது நிறைய பேருக்கு தெரியாது, அது பிரிச்சு பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இதுதான் வந்து ஃபிஃப்த் பாயிண்ட். அடுத்து சிக்ஸ்த் பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா துவர்ப்பு. சரிங்களா? இந்த துவர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெல்லிக்காய், எலுமிச்சப்பழம் இதுலையுமே வந்து பாதி பாதி எல்லாமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் சில இலைகள் இது எல்லாமே இருக்கு. இந்த துவர்ப்பு என்ன பண்ணோம்னா நம்மளோட ரத்தம், புரிஞ்சா உங்களுக்கு? அப்ப இந்த மாதிரி உணவை எடுத்துட்டு இருக்கும்போது ரத்தத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகள், வெள்ளை அணுக்கள் இது எல்லாமே வந்து சரி பண்றது என்னன்னா இதுதான். அப்ப இது சரி பண்றோம்னா ரத்தம் என்ன ஆகும்? பியூரிஃபைடு.
பியூரர்.
பியூர் ஆயிட்டா நம்ம என்ன ஆகும்? நோய் இருக்கவே மாட்டோம். அப்ப இந்த அரிச்சுவையை வச்சுதான் இந்த உடம்பே ஆக்டிவ் ஆகுது. இந்த அரிச்சுவை வந்து ஒரு பாட்டு தான். சரிங்களா? இதுக்கு பேலன்ஸ் இன்னொரு விஷயம், நாலு வந்து கொடுத்து மொத்தமா பஞ்சபூதங்களை இணைச்சு நான் உடலுக்கு கொடுக்குறேன். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் காலியாகுது, வேற ஒண்ணுமே இல்லை.
இப்ப வெயிட் லாஸ்ல இருக்கேன் நானு. இது முடிச்சதுக்கு அப்புறம் இது பெர்மனன்ட் வெயிட் லாஸ்னு எப்படி சொல்றீங்க?
ஓகேக்கா, சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். ஆஹ் இப்போ ஒரு பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு காய்ச்சல்னு வராங்க. சரிங்களா? காய்ச்சல்னு வரும்போது இம்யூனிட்டி இல்லாதனால தான் காய்ச்சல் வருது. திருப்பி நீங்க இம்யூனிட்டி பூஸ்ட் பண்றதுக்கு என்னென்னலாம் சொல்லுவீங்க?